தங்கையே,
அண்ணா அண்ணா உக்காருண்ணா, உக்காருண்ணா.
தங்கா
போற.
அண்ணா, அந்த கருடன் மீது ஏறி வரும்
தங்கா
அல்ல அண்ணா,
தங்கா தங்கா
தாங்கள் பாதத்துக்கு போக வச்சு வணக்கம் அண்ணா.
உண்டாகட்டும் தங்கா, சுகமாக இருப்பாய் தங்கா. ஈரோடு கிளம்பு தங்கா.
அண்ணா, எதுக்கு பிறந்தீங்க?
தங்கா
அந்த அரக்கர் குலத்தை பறக்க செய்த அண்ணா அண்ணா
தங்கா
அறுவையால போற்றி செய்தேன். அண்ணா, தங்கள் திவ்ய புத்தனாவை பாதத்திற்கு தங்கையா விளங்கு வரும்படியான மின்னலொளி அநேக அண்ணா.
தங்கா ஆ ஆ சுகமாக வாழ்ந்திருப்பாய் தங்கா.
அண்ணா
தங்கா
அண்ணா
அம்மா தங்கா, என்னுடன் பிறவியான தங்கையே, என்னுடன் பிறவியான தங்கையே,
அகிலத்துக்கு ஆண்டிருப்பார் மங்கையே.
தங்கா, என்னுடைய பிறவியான தங்கையே, நல்ல விஜயனுடைய மங்கையே, என்றென்றைக்கும் பூவாடு போட்டாடு சுகமாக வாழ்வாய்.
சுகமா நாங்க எங்க என்ன சுகமா வாயிருக்கு.
தங்கா
என்ன
ஏமா என்னம்மா முல்லை தங்கா, அம்மா தங்கா,
அண்ணா
அண்ணா
முல்லை மல்லி ரோஜா புஷ்பம் போல் மலர்ந்திருக்கக்கூடிய முகமானது என்ற தினத்தில் ஏமா அந்த வாடி வதங்கு போல இருக்கின்றது.
அதை எப்படி என்ன வாயால சொல்லுவா என்ன?
அண்ணா
சொல்லுமா சொல்லுமா.
அண்ணா, ஓதுவேன் விவரமுடன் கேளும் அண்ணா.
ஓடுவேன் விவரமுடன் கேளும் அண்ணா.
9 வருஷமாச்சே மன்னர் என்னை மாலையிட்டு
9 வருஷமாக மன்னவர் என்னை மாலை
நாதனவர் வல்ல என்ற ஏக்கத்தாலே நடேசனையே கோரிலிங்க பூஜை செய்தே.
சீரரவே மன்னர் வந்து தவம் அளித்து சித்தியே தொட்டுமே இழுக்கும் போது
அவர் தொட்டுமே இருக்கும் போது
மாது நானா தீரத்தால் மதிமயங்கி என் மன்னனை பீடித்து தள்ளினேன்.
தள்ளி
கோபத்துடனே
சூடானே.
மாது கதவை சாத்தினேன். அன்னவர் விஜயராஜன் அழகான ரூபத்தோடு, அன்னவர் விஜயராஜன் அழகான ரூபத்தோடு அரண்மனைக்கு வர சத்தியம் அமர்ந்தார். அண்ணா, என் கணவன் வர வேண்டும் என்று சிவனை கோரி 48 நாள் ஒரு மண்டலம் பூஜை செய்தேன்.
தங்கா மின்னலொலி. ஆ ஆ ஆ ஆ ஆ
47வது நாள் நைட்டு இரவு எனது கணவர் என் அரண்மனைக்கு வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ
வந்தவரை தொட்டு இழுத்தார். நானும் பலவிதமா பிடிச்சி தள்ளினேன்.
ஆ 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
தள்ளினதுல வாசப்படி ஒரு மின் அருவாள் படி மோதி என் தலைவர் என் கணவருக்கு பெருத்த காயம் ஏற்பட்டு விட்டது. ஆகையினால இந்த 32 அழகோடு மின்னலோடு உன்னை சேர மாட்டேன் என்று சத்தியம் செய்துட்டாரு. அதுவும் சும்மா சத்தியம் செய்யலன்னா அண்ணன் தர்மர் மீது ஆணையாக ஆகாயவாணி பூமாதேவி சாட்சி,
ஆமாம்.
அண்ணன் தர்மவீர் சாட்சி,
அண்ணா தர்ம மீது சாட்சி,
ஆ
பத்தினி பாஞ்சாலி சாட்சி.
பத்தினி பாஞ்சாலி மீது சாட்சி, உங்க மேலே சாட்சி வச்சு ஆமா சத்தியம் செய்து விட்டார்.
ஆ என் மேலேயும் இருந்தம்மா. ஆ ஆ ஆ ஆ
ஆகையினால எனக்கு கணவர் வர்றதுக்கு நீதான் நான் வழி செய்யணும்.
அம்மா எழுந்துருமா.
நான் நீதான் நான் என் கணவரை கொண்டு வந்து விடணும்.
இதுக்கு அம்மா எழுந்துருங்கம்மா.
மட்டும் பிடிங்க, மத்தது பிடிக்க.
ஏம்மா இதுக்காம சொல்றீங்க? அட அம்மா தங்கா, அம்மா நீ தாலிய வேறுத்து போடாமா. ஏன் தங்கா?
பாவி,
தாலி
எட்டாம் போரு.
டேய் எடப்பையா, இதுக்கடா வந்த தாலி அறுத்து போட்டு
ஏடா,
அண்ணா.
உன்னை நம்பி கூப்பிட்டுமே.
அண்ணா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எடப்பையா, எடப்பையா, எட்டாம் போரு, ஏ கோணா, எட்டி குடிச்ச விடுறா, தாலி அறுத்து போட்டு சொல்றேன் உன் வாயால நீ நல்லா இருப்பியா, நீ
ஆ
அண்ணா அண்ணா
நாசமா போவ.
ஏய் வீரமணி, ஏய் அம்மா
தாலி அறுத்து போட்டு வான்னு சொல்லியிருக்கிறேன்.
வீரமணி போயிட்டான்.
இருமா, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? நீங்க அடிக்கிறீங்க பேசுறீங்க ஏமா?
பின்ன தாலி அறுத்து போட்டு
ஆ
தாலி திருப்பதியில அம்மாத்திரம் கூச்சி வச்சுக்கிற, திரும்பி எங்க 8 பேர் தாலி தான் கிடைக்குதா உனக்கு?
ஆ அட இதுக்கு ஏமா இதெல்லாம்?
ஏன்னா இப்படிலாம் பண்ற? எழப்பைய போதா உனக்கு புத்தி
அண்ணா தாலி போட்டு நாங்க வந்துடுறோம், ரெண்டு பேர் வந்துடுறோம்.
ஆ ஆ ஆ ஏய்
ஆனா ஒரு விஷயம், எனக்கு நைட்டு 12 மணி ஆனா எனக்கு வந்து அது ஞாபகம் வருமே.
ஏமா தங்கா, ஏமா ஏமா, என் மச்சான் அர்ஜுனன் என்ன சாதாரணமான என் மச்சான்?
ஏய்
என் மாமா இல்லாம ஒரு நாள் கூட இருக்க மாட்டேனே.
அவன் இங்க பாருமா, அவன் வந்து சத்தியம் வீடு தவறாம நடக்கிறவன். அவன் வந்து மின் வச்ச காலம் பின்னாடி வைக்க மாட்டான்.
பாரத போர் வீரன், பாரத போர் வீரன்.
முன்னாடிதான் வைப்பாரு. அவன் எங்க போயிருப்பான்?
அவன் போட்டு இருப்பான்.
அவன் எந்த மாத்தனா தூக்கு போட்டு தொங்கிட்டு இருப்பாமா.
ஐயோ
இவன் தாலி அத்தான் தெரியும்.
இங்க பாருமா, அப்படியே இல்லைனாலும் எந்த கிணத்துனா
அண்ணா
பணம் வரது வை, நான் சொல்ல சொல்லி கிளம்பா.
கண்ணியை கட்டின்னு இறங்கிட்டு இருப்பான்.
ஐயோ ஏமா
ஐயோ
அண்ணா நீ வயசு
ஆமா
அம்மாய் கூட ட்ரெயின் ஏறி போட்டு இருப்பான்.
அண்ணா
ஆமா, அதனால நீங்க என்னத்துக்கு வேதனைப்படுறீங்க?
தான் பம்பாய்
தாலி ஆத்துட்டு வந்துட்டீங்கன்னா உங்களை வந்து நான் சுகமா வச்சிருப்பேன்.
அட எடப்பையா, அட பாவி, அட சட்டா, அட எடப்பையா, கூட்டம் கூப்பிட்டு
ஏமா ஐயா
சரிம்மா,
தாலி இறங்குது.
சரிம்மா
இருமா, நான் சொல்றபடி இருப்பீங்களா?
என்னம்மா பண்ணா?
சொல்லுமா, நீ சொல்லுங்க. சொன்னா நீ சொன்னா சொல்ற மாதிரி இருக்கிறேன்.
நான் சொல்றபடி நீங்க கேட்பீங்களா?
ஆ கேக்குறேண்ணா, கேக்குறேண்ணா, கேக்குறேன்.
நான் சொல்றபடி கரெக்டா நடத்துவீங்களா?
நீ சொல்ற மாதிரியே நான் கேக்குறேன்.
எப்படி என்றால்
எப்படி என்றால், அர்ஜுனனோ சத்தியம் செய்துவிட்டு சென்று விட்டான்.
ஏய்
அவன் மின்னல் வீட்டுக்கு வராமல் சத்தியம் செய்துவிட்டு சென்றானா? அவன் வேறு எங்கும் செல்ல மாட்டான். அடுத்தது இன்னும் இருக்கின்றார்கள் மனைவி பாஞ்சாலி, சுபத்திரை, பாகக்கண்ணி, நாகக்கண்ணி, பாகவதி, இப்படி சொல்லக்கூடிய 7 பேர் மனைவியோடு நான் சேர்ந்து ஆசை தீர்த்துகிறேன் என்று வருவான்.
7 ஆசை
ஆமா ஆ
அப்படி வரும்பொழுது நீங்கள் யாரும் அவனிடம் சேரக்கூடாது, ஆசைக்கு இணங்கக்கூடாது.
ஆசை
அவன் ஏன் ஆசைக்கு இணங்கக்கூடாது என்று கேட்பான்.
மின்னலுடைய ஆசை.
நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? நானும் 2 நாள் 3 தூரம் போய்விட்டேன், 3 நாள் 3 தூரம் போய்விட்டேன். ஒருவர் தவறாமல் இதே வார்த்தை தான் தெரிவிக்க வேண்டும்.
தெரிவித்து என்னுடைய தங்கை மின்னலொளி.
தெரிவித்து என்னுடைய சின்ன தங்கச்சி மின்னல் ஒளியை சேர்ந்தால் பிறகு நான் உன்னை சேர்வேன் என்று கூற வேண்டும்.
அக்கா எல்லாரும் அப்படியே சொல்லுங்க அக்கா.
சரியண்ணா, சரியண்ணா.
இப்படி சொன்னால் உங்கள் ஆசை நிறைவேறும்.
நீங்க எல்லாம் ஆண்டு அனுபவிச்சு தின்னு மென்னு எல்லாம் தலைமையில வச்சுட்டீங்க. அதனால எனக்கு நீங்க தான் அக்கா எங்க எல்லாருக்கும் கணவர் வரத்துக்கு வழி செய்யணும். ஏன்க்கா கோவதி அக்கா
சரி
ஏம்மா ஏம்மா
போயிட்டு ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிட்டு அவசிக்கிறோம்.
சரி,
டைம் ஆகி போச்சு.
அப்படியே நீங்கள் சென்றால் பிறகு நான்
ஏம்மா, வாமா வாமா.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பார்த்துக்கிறேன்.
ஆ.
பிறகு நான் பார்த்துக்கிறேன்.